Hi bro, hi sister, praise Lord. விசுவாசம் பெருசா கீழ்ப்படியறது பெருசா அப்படின்னா ரெண்டுமே பெருசு தான். அதுல ரொம்ப பெருசு கீழ்ப்படியறது தான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு வார்த்தையில தெளிவா சொல்றாரு. பிரதர் சிஸ்டர், ஒவ்வொரு நாளுமே நீங்க செக் பண்ணிக்கணும், நம்ம கீழ்ப்படிகிறோமா அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே டெஸ்ட் பண்ணிக்கணும். டெஸ்ட் பண்றது எங்கன்னு தெரியுமா நடக்குது? வேதத்துல இருந்து தான் நடக்குது. நம்ம வேதத்தை படிக்கிறதுல இருந்து தான். ஓகே, நம்ம வ- வ- வார்த்தையை படிக்கும்போது அதன்படி நடக்கிறோமா இல்லையா, தப்பு பண்றோமா என்ன என்றது ஏதுன்றது தெரியும். இந்த இன்னைக்கு நான் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன், சபைக்கு போறேன், ஏசப்பா எனக்கு தெரியும் அப்படின்றது முக்கியம் தான். விசுவாசம் இல்லாமல் ஒருவனும் ஒண்ணுமே பண்ண முடியாது. வேதத்துல வார்த்தை இருக்கு, விசுவாசம் வேணும், அட் the same time கீழ்ப்படியணும். தம்பி பொய் பேசாத, அசிங்கமா பேசாத, லைக் எல்லா தப்புமே சம்டைம்ஸ் நானே இப்போ எதனா ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு போய் சொல்லிருவேன் அம்மா அப்பா கிட்டேயே, ரைட்? அது அது பண்ணும்போது அந்த வார்த்தை ஐயோ பொய் ஒன்று பொய் சொல்லாதேன்னு வார்த்தை இருக்கு. ஓகே, திடீர்னு கோவப்பட்டா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அசிங்கமா வார்த்தையை விட்டுறது. எல்லாருமே நானுமே சம்டைம்ஸ் விட்டுருக்கேன். யோக்கியம் போய் வேதத்தை படிக்கிறாலும் நான் நான் உத்தமெல்லாம் சொல்ல வரல, உண்மையாவே இந்த மாதிரி நிறைய காரியங்களை தவிர்த்து இருக்கு. Christianity life is practising life. சோதிச்சு பார்த்துட்டே இருக்கணும். அது சோதிச்சு பார்க்கறது எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா, நீங்க வேதத்தை படிச்சாதான் அந்த வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கும். ஐயோ ஆண்டவர் வார்த்தையில இப்படி சொல்லியிருக்காரு, ஒரு ஸ்திரியை இச்சையோட பார்க்கக்கூடாது, ஒரு பையனை இச்சையோட பார்க்கக்கூடாது, ஆஹ் விபச்சாரம் பண்ணக்கூடாது, அக்கிரமம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ உங்களை நீங்க சோதித்து பார்க்கறதுக்கு வேதத்தை படிங்க. ஓகே, நீங்க ஆண்டவரை விசுவாசிக்கிறது ரொம்பவே நல்லது, அதை விட அதிகம் முக்கியம் கீழ்ப்படிகிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லி ஆண்டவர் பிரியப்படுறார். பிரதர் சிஸ்டர், நீங்க வேதத்தை படிங்க, கீழ்ப்படிய கத்துக்கோங்க, வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தர் உங்களுக்கு கீழ்ப்படியும்படியா அநேக காரியங்களை இந்த உலகத்துல செய்ய அதிக வல்லவராக இருக்கார். புரியுதா? புரியல திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவா புரியும். கீழ்ப்படிங்க. இதனால இல்லாம கர்த்தருக்கு சோத்திரம். மாமே நல்லியா. Love you.